என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லண்டன் பிரிட்ஜுங்க. ஃபைனலாக கடல் கன்னி, நம்ம ஸ்டார்டிங் சொன்னோம் பார்த்தீங்களா, கடல் கன்னி பார்க்க வந்துட்டோங்க. இவங்களை பார்க்கறதுக்கு இவ்வளோ ஜனம். என்னங்க கிஸ் கொடுக்குறாங்க, ஒன்ஸ் மோர் கொடுங்க கிஸ். ஆக்சுவலி இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். அதாவது உள்ள வந்து த்ரீ டி மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அடுத்தது இங்க பாருங்க பிரேக் டான்ஸுங்க. அடாடா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இங்க செம்ம மழை பெய்ய போகுதுங்க. எப்படி இருக்கு பாருங்களேன். அச்சு உள்ள காற்று அந்த அளவுக்கு இருந்தது. மழை வரப்போகுது இன்னைக்கு, செம்மையா மழை வரப்போகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அதிசய கடல் கன்னி பொருட்காட்சிக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த பொருட்காட்சி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் மாங்காமண்டி பக்கத்தில் சிலம்பு தேட்டர் ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இந்த பொருட்காட்சிக்கு போயிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம் என்னென்ன இருக்குன்ட்டு. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக லைட் செட்டப் போட்டிருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லண்டன் பிரிட்ஜுங்க, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள். வானெல்லாம் செம்மையாக இருக்குது. க்ரௌடு பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது பொருட்காட்சிக்கு. லண்டன் பிரிட்ஜ் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பாருங்கள், லண்டன் பிரிட்ஜு மேலே இருக்கோம். ஸோ அது மாதிரி ஒரு செல்ஃபி பாயிண்ட் அது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குது. ஸோ வெளியே இருக்கும்போது ஓரளவுக்கு பாட்டு இல்லாமல் இருந்தது. இப்போ உள்ளே போனால் ஓரளவுக்கு பாட்டு கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பீச் ஃபுல்லாக பேனர் தாங்க. பேனர்லேயே வந்து ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. லண்டன் பிரிட்ஜு செம்மையாக இருக்குது, லைட் செட்டப்லாம். ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா நாலு மணிங்க. ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் இருக்குங்க. ஓகேங்களா? ஜாலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட செம்மையாக இருக்குங்க ஃபீலிங். உட உள்ளே பார்த்தீங்கன்னா கடல் கன்னி இருக்காங்க. மோஸ்ட்லி நம்ம அவங்கள பார்க்கறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். வாவ், இங்கே பாருங்கள், இங்கேருந்து அப்படியே கீழே டவுனில் இறங்கி போகிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே செல்ஃபி பாயிண்ட் தாங்க. செம்மையாக இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போகலாம்.
பாட்டு வேற போட்டாங்க, கேட்குமான்னு தெரியல. ஸோ நான் பேசுறது வந்து கிளியரா கேக்குதா சொல்லுங்க. இப்போ இந்த டவுன் இந்த லண்டன் பிரிட்ஜில் இறங்கி வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட் தாங்க. வரவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்று செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. புலி, சிங்கம், கார்ட்டூனு எல்லாமே இருக்கு. எப்படி இருக்கு சொல்லுங்க. இத பாருங்க, அந்த அவெஞ்சர்ஸ்ல வருமே அது மாதிரி selfie point, butterfly, space, Spiderman, சூப்பர்மேனு, அதுக்கேற்ற மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட் வச்சிருக்காங்க. இது பாருங்க, உலக உருண்டை மாதிரி இருக்குங்க, அது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. என்னன்னு தெரியல, இது செம்மையா இருக்கு. இன்னும் உள்ள போனா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே செல்ஃபி பாயிண்ட். நிறைய பேர் இங்க தான் நின்று செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. நம்மளும் இந்த இடத்துல இந்த சிங்கத்தான் நின்று எடுத்துக்கலாம் வாங்க. சிங்கத்துக்கிட்ட நின்று செல்ஃபி எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? ஓகே, அப்படியே போலாம். இங்க பாருங்க, நிலா மாதிரி ஒரு செல்ஃபி பாயிண்ட் வச்சிருக்காங்க. நிலா நிலா மாதிரியே ரெடி பண்ணிருக்காங்க எல்லோ கலர்ல. நிலா இங்க பாருங்க, மயிலு, சிங்கம், ஏகப்பட்ட செல்ஃபி பாயிண்ட் வச்சிருக்காங்க. என்னடா இது டிஃப்ரெண்டா இருக்கு. ஏங்க ஏதோ டிஃப்ரெண்டா இருக்குங்க. இந்த கப்பல் எல்லாம் பாத்தீங்கன்னா சென்டர்ல இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரியே இருக்கு. கப்பல்ல சென்டர்ல இருக்கும் பாத்தீங்களா, என்னன்னு தெரியல. சோ உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா? ஒயிட்ல காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. வாவ், பாருங்க, பொம்மை மாதிரியே ரெடி பண்ணிருக்காங்க. நம்மளோட உயரமா இருக்கு பாருங்க எப்படி இருக்கு. இது கார்ட்டூன்ல வர ஏதோ ஒரு பொம்மை மாதிரி தெரியுது, பேர் தெரியல நம்மளுக்கு. நம்ம அழுக்கலா இருக்காரு பாருங்க. சோ இந்த இது என்னன்னு தெரியலங்க. பின்னாடி நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த கப்பல்ல வரும் பாத்தீங்களா சென்டரா, சேம் அதே மாதிரி இருக்கு. சோ என்னன்னு தான் தெரியல. நம்ம இது வரைக்கும் நம்ம பேனர்லாம் பார்த்திருப்போம் செல்ஃபி பாயிண்ட்டுக்கு. இங்க உருவமே வச்சிருக்காங்க, பொம்மையோட உருவமே வச்சிருக்காங்க. இது பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரோபோட் மாதிரி இருக்கு. ரோபோட் தான் நினைக்கிறேன். டிரான்ஸ்பர் அந்த கார்ட்டூன் ஏதோ ஒண்ணு வரும் பாத்தீங்களா, சேம் அது மாதிரி இருக்கு.
இதெல்லாம் அவெஞ்சர்ஸ்ல வர்றது. தலை மட்டும் ஆட்டுது. இது அந்த இதுல வரும். இதுவும் அவெஞ்சர்ஸ்ல வர பொண்ணு தாங்க இது. இதெல்லாம் செம்ம கேரக்டர், ரொம்ப பிடிக்கும். இது பாருங்க, பேட்மேன் செம்மையா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் அதே மாதிரி தாங்க. இது பாருங்க, சூப்பர்மேன். எல்லாமே அவெஞ்சர்ஸ்ல வர கேரக்டர்ஸ். எல்லா கேரக்டர்ஸுமே இங்க இது பண்ணிருக்காங்க. தார் தார் நினைக்கிறேன் இவரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, ஸ்பைடர்மேன். என்ன மூவ் ஆகல, நல்லா இருக்கு, செம்மையா இருக்குங்க. எல்லா கேரக்டருமே வச்சிருக்காங்க அவெஞ்சர்ஸ்ல வர்றது எல்லாமே சூப்பரா இருக்கு. செல்ஃபி எடுக்கிற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்களேன், பெரிய உருவங்க, ஹல்க்கு செம்மையா இருக்கு. தலையை மட்டும் ஆட்டுற மாதிரி வச்சிருக்காங்க. பாக்கிறதுக்கே செம்ம இதுவா இருக்கு. ஓகே, பைக்கு உள்ள அமேஸ் யமகா சித்திரை திருவிழா கொண்டாட்டங்க. ஓ, உள்ள இப்படி போனோமா? ஓய் வா, ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம கடல் கன்னி கிட்ட வந்துட்டோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா கடல் கன்னி நம்ம ஸ்டார்டிங் சொன்னோம் பாத்தீங்களா, கடல் கன்னி பார்க்க வந்துட்டோங்க. த மிர்மெய்டு பாருங்க, ஒரு கடலுக்குள்ள இருக்கிற மாதிரி இந்த இதை ரெடி பண்ணிருக்காங்க. பேனர்லாம் சுத்தி வச்சு இந்த இடத்துல கடல் கன்னின்னு இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணு தாங்க. ஸோ பெண்ணை தான் கடல் கன்னி மாதிரி உள்ள வேஷம் போட்டு இருக்காங்க. பாருங்க, இது எவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ள இருப்பாங்க தெரியல. மேல போயிட்டு மூச்சு வாங்கிட்டு வராங்க. ஸோ அற்புதமா வந்து ட்ரெஸ்ஸிங்லாம் போட்டு கடல் கன்னி மாதிரி ஒரு செட்டப், கடல்ல இருக்கிற மாதிரி செம்மையா இருக்கு பாருங்க.
இவங்களை பார்க்கறதுக்கு இவ்வளோ ஜனம். என்னங்க கிஸ் கொடுக்குறாங்க? ஒன்ஸ் மோர் கொடுங்க ப்ளீஸ். Hi hi. Okay, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கடல் கன்னி அக்கா இந்த பக்கம் தான் வராங்க. இந்த பக்கம் வராங்க. நம்மளுக்கு ஒரு பிளைன் கிஸ் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் வந்து. ஆ ஓகே, வராங்க.
टाटा दिखा रहे हैं, मुझे बुला दी रे। टाटा बोल, टाटा बोल।
ஹாய். ஸோ நம்ம கடல் கன்னியை பார்த்துட்டு அப்படியே இங்க உள்ள வந்தோம்னா இங்க ஏகப்பட்ட ஸ்டால் இருக்குங்க. என்னென்ன ஸ்டால் இருக்குன்னு அப்படியே பார்க்கலாம். ஓகேங்களா? நிறைய கிட்ஸுக்கு கேமு, பொருட்கள், கம்பல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டால் இருக்கு. அப்படியே பார்க்கலாம் வாங்க. இது அந்த பக்கம் அப்படியே போகும்போது பார்த்துக்கலாம். இந்த பக்கத்துக்கு மட்டும் அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். பாருங்க, எல்லா சின்ன சின்ன குழந்தைகள் விளையாடுறது பொருட்கள் அதெல்லாம் வச்சிருக்காங்க. குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள், கிட்ஸுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குங்க. ஓகே, வாங்க அப்படியே பக்கத்துக்கு போலாம். மத்ததெல்லாம் வந்து அப்படியே ரேண்டமா பாத்துக்கலாங்க. ஓகேங்களா? அந்த பொருட்காட்சி ஸ்டால்லாம் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தா இந்த இடத்துல பாருங்க, சின்ன பசங்களா விளையாடுற மாதிரி ஒரு கேம்லாம் வச்சிருக்காங்க. பைக்கு, கார் எல்லாம் அப்படியே காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. கேமுங்க, சின்ன சின்ன பசங்க விளையாடுற மாதிரி செம்மையா இருக்கு. த்ரீ டி பைக் ரேசிங், பெரிய மானிட்டரு. இந்த பக்கம் பாருங்க, கார் கேம் விளையாடுற மாதிரி இருக்கு. எல்லாமே செம்மையா பண்ணிருக்காங்க.
இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஊஞ்சல் மாதிரி இருக்கு, அது மாதிரி இருக்கு போல இருக்கு. எல்லாம் கார் ரேஸ் செம்மையா இருக்கு. பாப்பா விளையாடுறாங்க பாருங்க. ஜிடிஏ மாதிரியே இருக்கு பாக்கிறதுக்கு. லேடிஸ் ஜிடிஏ நினைக்கிறேன், உமன் ஜிடிஏ. செம்மையா இருக்கு செட்டப். அடுத்தது உள்ள பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு, ரங்கராட்டினம் அது எல்லாமே இருக்கு. அதெல்லாம் உள்ள போய் பார்க்கலாம். ஓகேங்களா, வாங்க. கோபி மஞ்சூரி. இந்த சவுண்ட் நம்மளுக்கு கேட்குமா தெரியல. பாருங்க, கிட்ஸுக்கு ஐட்டம். அப்பளம் அப்பளம். ஆக்சுவலி இந்த கேம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். அதாவது உள்ள வந்து த்ரீ டி மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மலையெல்லாம் ஏறி இறங்கும் போது பாத்தீங்கன்னா செம்மையா வந்து பயப்படுவாங்க. இந்த இந்த இது சேர் பாத்தீங்கன்னா ஆடினே இருக்கும். அதுக்கேத்த மாதிரி பாத்தீங்கன்னா பயங்கரமா பின்னாடி ஃபுல்லா வந்து ஒரு த்ரீ டி ஒரு இதுல குத்துருப்பாங்க. பாருங்க, அண்ணன் ஏதோ சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்காரு. I think உள்ள எந்த மாதிரி த்ரீ டி வந்து போயிட்டு இருக்குன்னு தெரியல. பயப்படுறாரு பாருங்களேன், அலறாரு அண்ணன். இந்த விர்ச்சுவல் த்ரீ டின்னு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். விர்ச்சுவல் ரியாலிட்டி கேம் பாருங்க. ஒரு கேம் ஐம்பது ரூபாய், அஞ்சு கேம் பாருங்க இருநூறு ரூபா போட்டிருக்காங்க. செம்மையா பயப்படுறாரு. பின்னாடி வந்து எதனா இழுக்குதான்னு தெரியல, அந்த மாதிரி த்ரீ டி இது. செம்மையா அலறாரு. ஓகே, அடுத்தது பாருங்க த்ரோ பால். இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் அப்படியே ரேண்டமா பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? கன் ஷூட், சின்ன பாப்பா அடிக்குது பாருங்க. ஃபிஷின் பால், என்ன கேம்னே தெரியல. ஒரு ஓகே ஓகே இந்த ரிங் எடுத்து அந்த இதுல போட்டு விளையாடுறதுங்க. அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் தருவாங்க போல இருக்குது. Five chance. Okay, பொருட்கள் இதெல்லாம் கேம் வந்து இது பண்ணாங்கன்னா அதுக்கு கிஃப்ட் தருவாங்க, அது மாதிரி இது. அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் அப்படியே உள்ள போக வேண்டியதுதான். உள்ள என்னென்ன இருக்கு அப்படியே போய் பார்க்கலாங்க. ஓகேவா, வாங்க. சின்ன குழந்தைங்க விளையாடுறது ஓகே, இதுக்கப்புறம் உள்ள எல்லாமே பாத்தீங்கன்னா அதாவது ஸ்டாலு மாதிரி இல்லைங்க, உள்ள குழந்தைங்க உள்ள போயிட்டு விளையாடுற மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், அந்த கோஸ்ட் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு பனி கட்டி உள்ள போய் போற மாதிரி இருக்கு. மிரர், ஹாரர் ஹவுஸ், பேய் வீடு, ஸ்னோ ஹோல்டு. இந்த இடத்துல பாருங்க, எப்பவுமே இந்த டெல்லி அப்பளம் தாங்க ஃபேமஸ். டெல்லி அப்பளம் போடுவாங்க,
நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஜாலியா என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். எல்லாமே பாருங்க.
அப்பளம். சரி வாங்க, அப்படியே நம்ம ரேண்டமா அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் பேசுறது உங்களுக்கு அந்த அளவுக்கு கிளியரா கேக்குதான்றது தெரியல. மேஜிக் ஷோ காருங்க. அந்த கார் நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் பாத்தீங்கன்னா, அதுல வந்து கை பிடிச்சி இது பண்ண மாதிரி இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்ல உட்காந்து அந்த ஃபீல் பண்ற மாதிரி த்ரீ டி அந்த கிளாஸ் இது மாதிரி ஒண்ணு போட்டிருப்பாங்க, விஆர். ஸோ அதே மாதிரி இதெல்லாம் கிட்ஸ் விளையாடுறது. மசாலா அப்பளம் நார்மலா என்ன இருக்கும் அதுதாங்க இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, இதெல்லாம் கிட்ஸ் விளையாடுறது. இந்த டிராகன், இது டிராகன் ரங்கராட்டினம் மாதிரி இருக்கு. அந்த பக்கம் ஒரு டிராகன் ரங்கராட்டினம் பாருங்க, பெரிய ரங்கராட்டினம் இது. அவ்வளவுதாங்க, மத்ததெல்லாம் கிட்ஸ் விளையாடுற மாதிரி இருக்கு. அப்படியே ரேண்டமா பாக்கலாங்க. ஓகேங்களா? ரங்கராட்டினம் மிகப்பெரிய ரங்கராட்டினங்க பாருங்க, சுத்துது. ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. யார் யாது இந்த கத்து கத்துறது? அங்க பாருங்க, பேய் மாதிரி கத்துறாங்க பாருங்களேன். சரியா பயப்படுறாங்க இதுக்கு போயிட்டு. ரங்கராட்டினம் மிகப்பெரிய ரங்கராட்டினங்க பாருங்க, சுத்துது. ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. அடுத்தா பாருங்க, இது வந்து டிராகன் ட்ரெயினுங்க. பார்த்துருப்போம் நம்ம, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணாங்க டிராகன் ட்ரெயின். இப்பதான் ஸ்பீடு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
அவ்வளோதாங்க. சரி, ஓகே, அப்படியே அடுத்தடுத்து போய் பார்க்கலாம். ஓகேங்களா? டிராகன் ட்ரெயின் தான். அடுத்தது இங்க பாருங்க, பிரேக் டான்ஸுங்க. அந்த போட்டு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி இருக்கு break dance. Kids zone ride, காருக்கு கிட்ஸ் விளையாடுற மாதிரி பைக்கெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்களேன். சின்ன சின்ன பைக்கெல்லாம் இருக்கு. காரு, பைக்கு, ஜீப்பு பாருங்க. பைக்கு செம்மையா இருக்கு. அந்த இந்த பைக்கு ஹீல்ஸ் எல்லாம் ஏறும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பைக் மாதிரி இருக்கு. அவ்வளவுதாங்க இந்த பொருட்காட்சியில இது வரைக்கும் பார்த்திருப்பீங்க. அடுத்து இங்க பாருங்க, போட்டு போட்டு ஓட்டுறாங்க பாத்தீங்களா தண்ணியில, அது மாதிரி. அதுக்கப்புறம் பின்னாடி பாருங்க, ஒரு அந்த பெரிய பலூன் மாதிரி இருக்கும். அந்த பலூன்ல பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு இருப்பாங்க பசங்க, விளையாடுற மாதிரி இருக்கு. உள்ள தண்ணிக்குள்ள விளையாடுற மாதிரி இருக்கு பாருங்க. அது இது தண்ணியில உள்ள பலூன் மாதிரி இருக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி போட்டு இருக்கு. அவ்வளவுதான். அந்த பக்கம் நம்ம மேல அங்க பாத்துருப்போம். அந்த இது இது இருக்கு பாத்தீங்களா, இதே மாதிரி தான் ஆப்போசிட்ல இருக்கு. அவ்வளவுதான். இந்த பொருட்காட்சியில இதுதான் இருக்குது. எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
உங்கள் பிரியா டெக்ஸ்டைல், வேலூர் மற்றும் குடியாத்தம்.
போட், கை போட்டுங்க, கையில வந்து பெடல் பண்ற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி போட்டு இது.
அடாடா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இங்கே செம்ம மழை பெய்ய போகுதுங்க. எப்படி இருக்குது பாருங்களேன். அச்சு உள்ளே காற்று அந்த அளவுக்கு இருந்தது. மழை வரப்போகுது இன்னைக்கு, செம்மையாக மழை வரப்போகுது. ஃபுல்லாக பாருங்கள் மண் எப்படி இதாகுதுன்ட்டு. பொருட்காட்சிக்கு வெளியே இருக்கிறோம். சீக்கிரம் வீட்டுக்கு போயிட்டா கரெக்டாக இருக்கும். எண்டு முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்பிடலாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதிசய கடல் கன்னி. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் லண்டன் பிரிட்ஜு உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரங்கராட்டினம் அந்த இது எல்லாமே கிட்ஸு விளையாடுறது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸ்டால்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுட் ஐட்டமு ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேனரில் போட்டிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லைங்க. நீங்கள் உள்ளே இருக்கும்போது பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காற்று அடிச்சிருந்தது. மழை வந்து எனக்கு தெரிஞ்சு செம்ம ஹெவியாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு காற்று அடிச்சிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகேங்க, இந்த அளவுக்கு எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சவுண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.